அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதிவினூடாக சந்திக்கின்றோம். காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் ராணுவம் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் ராணுவத்துக்கு எதிராக கமாஸ் ஹிஸ்புல்லா இயக்கத்தினரும் மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். செங்கடலில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கவுதிகள் கொடுத்திருக்கின்றார்கள். துருக்கி தங்களுடைய வான்வழியில் இஸ்ரேல் ஜனாதிபதி தரையிறங்க முடியாதுன்னு திருப்பி சொல்லி திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் பிராந்தியத்திலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய முக்கிய நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலிய படைகள் கமால் அத்வான் மருத்துவமனை மீது மிக கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். வடக்கு காசாவில் அதிகளவான மருத்துவமனைகள் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதலால் நிர்மூலமாக்கப்பட்ட சூழ்நிலையில் அங்கு காயமடைந்த மக்களுக்கும் நோயாளிகளுக்கும் மருத்துவ சிகிச்சை பெறுவதற்கு ஒரு சில மருத்துவமனைகளே இயங்கு நிலையில் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமான மருத்துவமனை கமால் அத்வான் மருத்துவமனை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மருத்துவமனை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் அதன் மேற்கு கூரை, மேல்தளங்கள் மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு என்பன கணிசமான அளவில் சேதமடைந்திருப்பதாக அந்த மருத்துவமனையின் டாக்டர் கசம் அபு ஷாபியா தெரிவித்திருக்கின்றார். குறிப்பாக காயமடைந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கும் போது கொடூரமான முறையில் அங்கு செல் வீச்சு நடைபெற்றதாகவும் ஏறக்குறைய 2.5 மணி நேரம் அந்த மருத்துவமனையை சுற்றியும் மருத்துவமனை வளாகத்தை சுற்றியும் நடத்தப்பட்ட தாக்குதலில் மருத்துவமனைக்கு கணிசமான சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல இந்த கமால் அத்வான் மருத்துவமனையின் மேற்கூரை முற்றாக சேதப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஏற்கனவே அங்கு மருத்துவமனைகள் இல்லை, சுகாதார வசதிகள் சீர்குலைக்கப்பட்டிருக்கின்றன, மருந்துகள் இல்லை, மருத்துவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இறுதி மூச்சை பிடிப்பதற்காக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மருத்துவமனையும் தாக்குதலுக்குள்ளாகி இருக்கின்றமை பாலஸ்தீன மக்களுக்கு மிக பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றது, ஏற்படுத்தப் போகின்றது என்பதுதான் அங்கு கவலையான விடயமாக இருக்கின்றது. அடுத்து மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய தொடர்ச்சியான தேடுதல் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகளில் 5 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதில் 3 பேர் ஜெனின் அருகில் ஒரு நடவடிக்கையிலும் ஏனையவர் கெப்ரோன் பகுதியிலும் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் அனைவரும் பாலஸ்தீன இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எனவும் தம்முடன் துப்பாக்கிச் சண்டையில் ஈடுபட்ட போது தாம் அவர்களை சுட்டுக் கொண்டிருக்கின்றோம் என இஸ்ரேல் இராணுவம் IDF தெரிவித்திருக்கின்றது. ஆனால் இவர்கள் அப்பாவி பாலஸ்தீன இளைஞர்கள் வேறு வேறு தேவைகளுக்காக வெளியில் திரிந்த போது இவர்கள் கொடூரமான முறையில் குட்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள், இவர்கள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி அவர்களுடைய உறவினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவம் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றது. அவர்களுடைய உறவினர்கள் அதை வேறுவாறு தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே உண்மை நிலவரம் குறித்து சுயாதீன ஊடகங்கள் இதுவரை செய்திகளை வெளியிடவில்லை என்பதுதான் அங்கே மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈராக்கில் இருக்கக்கூடிய ஈராக் எதிர்ப்பு இயக்கம் இஸ்ரேல் மீது மிக கடுமையான தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். ஏறக்குறைய 34 நடவடிக்கைகளை அவர்கள் நடத்தியிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். ராக்கெட்டுகள், ஏவுகணைகள், ட்ரோன்கள் கொண்டு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் இராணுவத்தை நோக்கி நடத்தியிருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கம் தெரிவித்திருக்கின்றது. இந்த தாக்குதலில் சில ட்ரோன்கள் அயன்டோம்களினால் இடைமறிக்க முடியாத சூழ்நிலையில் அவை தங்களுடைய இலக்குகள் மீது வீழ்ந்து வெடித்து தாக்குதலை நடத்தி இஸ்ரேலிய இராணுவத்திற்கு சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக ஈராக் எதிர்ப்பு இயக்கம் அறிவித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினம் ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். அண்மைய சில வாரங்களாக ஈராக் எதிர்ப்பு இயக்கத்தின் தாக்குதல் மிக கடுமையான முறையில் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஈராக் அரசாங்கத்திடம் நேரடியாக தொடர்பு கொண்டு இஸ்ரேல் அரசாங்கம் தங்களுடைய நாட்டுக்குள் செயற்படக்கூடிய ஈராக் எதிர்ப்பு இயக்கங்களை, ஈரானிய ஆதரவு பெற்ற இயக்கங்களை கட்டுப்பாட்டுக்குள் நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அவ்வாறு கட்டுப்படுத்தாவிட்டால் தாங்கள் மிக கடுமையான விளைவுகளை நேர்கொள்ள நேரிடும் என்ற வகையிலும் அவர்கள் ஈராக் நாட்டுக்கு ஒரு செய்தியை கூறியிருந்தார்கள். அவர்கள் நேற்று செய்தியை கூறியிருந்தார்கள். ஆனால் இன்று நடத்தப்பட்ட தாக்குதல் நேற்று நடத்தப்பட்ட தாக்குதல்களின் எண்ணிக்கையை விட அதிக அளவிலான தாக்குதலை ஈராக் எதிர்ப்பு இயக்கம் நடத்தியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இங்கே பதிவாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் இருக்கக்கூடிய லெபனான் இராணுவ நிலைகள் மீது, லெபனானில் ஷாராபான் நகரில் இருக்கக்கூடிய லெபனானின் இராணுவ நிலை மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் 3 லெபனான் படையினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். வெவ்வேறு பகுதியில் பெய்ரூட் அருகே இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலிலும் ஒரு லெபனான் வீரர் கொல்லப்பட்டிருக்கின்றார். 4 லெபனான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதான செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவும் இஸ்ரேல் இராணுவத்தினரும் மோதலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் சூழலில் லெபனான் இராணுவம் எந்த ஒரு சூழலிலும் மோதலில் ஈடுபடவில்லை. அங்கு லெபனான் மக்கள் இஸ்ரேல் படைகளால் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கும் போது கூட அவர்களுடைய துப்பாக்கிகள் அங்கு அமைதியாகத்தான் இருக்கின்றன. ஏனெனில் லெபனான் இராணுவம் ஹிஸ்புல்லாவை விட பலம் குறைந்த அமைப்பாக காணப்படுகின்றது. அதே போல அவர்களுடைய அமெரிக்க மேற்கத்திய நாடுகளின் தொடர்புகள் காரணமாக லெபனான் இராணுவம் இஸ்ரேல் இவ்வளவு தாக்குதல்களை பெய்ரூட்டிலும் தெற்கு லெபனானிலும் லெபனான் முழுவதும் நடத்தி ஆயிரக்கணக்கான லெபனானியர்கள் கொல்லப்பட்ட போதிலும் கூட அங்கு எந்த ஒரு போரிலும் பங்கெடுக்காத ஒரு ஏட்டுச்சுரக்கா என்பார்கள், ஒரு அமைதியாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இராணுவமாகத்தான் லெபனான் இராணுவம் அங்கே காணப்படுகின்றது. அந்த இராணுவத்தினர் தங்களை தாக்குதல் நடத்தாத, தங்கள் மீது எந்த பதிலடியையும் கொடுக்காத இராணுவத்தினர் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தி 4 லெபனானிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதன் பின்னரும் லெபனான் இராணுவம் இஸ்ரேலுக்கு எதிராக ஏதாவது தாக்குதலை நடத்துவார்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஏனெனில் ஆரம்பம் முதலே இஸ்ரேலினுடைய தாக்குதல்களில் 40 பேர் வரையிலான லெபனான் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இவ்வளவு இராணுவம் கொல்லப்பட்ட போதும் கூட அவர்கள் அமைதியாக இருப்பது மிக பெரும் வியப்பான விடயமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய துருப்புக்களுக்கும் ஹிஸ்புல்லா போராளிகளுக்கும் இடையில் மிக கடுமையான துப்பாக்கிச் சண்டை இடம்பெற்றிருக்கின்றது. தெற்கு லெபனான் பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய நாகோரா நகருக்கு அருகில் அல் பயாதா நகரில் முன்னேற முயன்ற இஸ்ரேலிய துருப்புக்களும் ஹிஸ்புல்லா போராளிகளும் மிக கடுமையான மோதலில் ஈடுபட்டார்கள். இந்த மோதலில் ஒரு கட்டத்தில் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் தங்களுடைய மெர்காவா டேங்கி ஒரு இராணுவ ட்ரக் அளிக்கப்பட்ட பின்னர் இஸ்ரேல் இராணுவத்தினர் அந்த பகுதியிலிருந்து பின்வாங்கி சென்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த மோதலில் இஸ்ரேல் இராணுவத்திற்கு மிகப்பெரிய சேதத்தை தாம் ஏற்படுத்தியிருப்பதாக ஹிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. தாங்கள் 2 ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகளை கொலை செய்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் இந்த இராணுவ நடவடிக்கையில் இஸ்ரேலிய துருப்புக்கள் கைஃபர் ஷாபா கிராமத்தை நோக்கி முன்னேற முயற்சித்த வேளை அது தாக்குதலினால் சாத்தியப்பாடற்ற நிலையில் அவர்கள் கணிசமாக பின்னகர்ந்து சென்றிருக்கின்றார்கள் என லெபனானில் இருந்து வெளியாகக்கூடிய அல் மயாதின் தொலைக்காட்சி செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அண்மைய சில நாட்களாக இரண்டு தரப்பிலும் ராக்கெட் தாக்குதல், ஏவுகணை தாக்குதல், செல்வீச்சுக்கள் என்று நடைபெற்ற சூழ்நிலையில் நேற்றைய தினத்தில் பூச்சிய தூரத்தில் ஜீரோ டிஸ்டன்ஸில் மிகப்பெரிய அளவிலான துப்பாக்கிச் சண்டை லெபனான் கிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேல் இராணுவத்துக்கும் இடையில் இடம்பெற்றிருக்கின்றது. இதில் கணிசமான சேதத்துடன் இஸ்ரேல் இராணுவம் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற செய்திதான் இன்றைய தினம் முக்கியமாக வெளியாக இருக்கின்றன. அடுத்து துருக்கி ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஏற்கனவே காசாவில் நடக்கும் இனப்படுகொலை காரணமாக இஸ்ரேலுடனான அனைத்து ராஜதந்திர உறவுகளையும் துண்டித்துக் கொள்வதாக துருக்கி 2-3 தினங்களுக்கு முன்பாக அறிவித்திருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த வாரம் இடம்பெற்ற ஒரு முக்கியமான சம்பவம் துருக்கி அதிபர் எர்டோகனால் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதாவது அஜர்பையானின் பாகுவில் உள்ள COP29 உச்சி மாநாட்டுக்காக தனது பயணத்திற்காக இஸ்ரேலுடைய ஜனாதிபதி ஐசக் ஹெர்சாக் அவர்கள் துருக்கி வான்வெளி வழியாக அஜர்பைஜான் செல்ல முற்பட்ட போது இஸ்ரேலிய விமானம் இஸ்ரேலிய ஜனாதிபதி இருக்கின்ற காரணத்தினால் தங்களுடைய வான்வெளியை இந்த விமானம் பயன்படுத்தக்கூடாது என துருக்கி மிக கட்டாயமாக கூறியதாகவும், இதன் காரணமாக துருக்கி வான்வெளியை பயன்படுத்த முடியாத நிலையில் கெர்சாக் தனது விமானத்தை திருப்பி வேறு பாதையில் சென்றிருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. துருக்கி எப்போதும் பேச்சளவில் வீராப்பான அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருப்பார்கள். ராஜதந்திர உறவுகளை துண்டித்ததாக கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலுடன் மறைமுக உறவுகளை வைத்திருக்கின்றார்கள் என்றெல்லாம் குற்றஞ்சாட்டப்பட்ட சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய ஜனாதிபதி தங்களுடைய வான்வெளியின் ஊடாக கூட செல்லக்கூடாது என வான்வெளியை தடை செய்து இஸ்ரேலிய விமானத்தை திருப்பி அனுப்பிய சம்பவம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் எரிச்சலையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. அதே போல துருக்கி இஸ்ரேலுக்கு இடையில் நீண்டு செல்லக்கூடிய இந்த விரிசலை இது அதிகமாக ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக காசாவிலும் லெபனானிலும் இஸ்ரேல் நடத்தும் படுகொலைகளுக்கு காரணமாகவே இஸ்ரேல் விமானங்கள் எங்கள் வான்வெளிக்கு நுழைவதை இனி ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்ற ஒரு செய்தியையும் துருக்கி மேலதிகமாக விடுத்திருக்கின்றார்கள். எனவே துருக்கியினுடைய நடவடிக்கைகள் இவ்வாறு இஸ்ரேலுக்கு அதிர்ச்சியை கொடுக்க, கவுதி படையினுடைய நடவடிக்கைகள் செங்கடலில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன.
ஏனெனில் அமெரிக்காவினுடைய பென்டகனினுடைய துணைத் தலைவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாக வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகைக்கு வழங்கிய ஊடகத்தில் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. செங்கடலில் கவுதி படையினருடைய தாக்குதலை முறியடிப்பதில் நீங்கள் வெற்றி பெற்று விட்டீர்களா? ஒரே கேள்வி. செங்கடலில் கவுதிகளின் தாக்குதலை உங்களால் நிறுத்த முடிந்ததா என்ற கேள்விகளுக்கு பென்டகனினுடைய துணைத் தலைவர் ஒரு விரிவான பதிலை அளிக்கின்றார். இதுவரை இவ்வாறான ஒரு கடல்வழி தாக்குதலை நாங்கள் பார்த்ததில்லை. பல முறை அவர்களுடைய விமான ட்ரோன் தளங்கள் மற்றும் ஏவுகணை தளங்கள், ஏவுகணை குடோன்கள் மீது நாங்கள் வான்வழி தாக்குதலை நடத்திவிட்டோம். ஆனால் இருந்த போதிலும் எங்கிருந்து அவர்கள் ஏவுகணைகளை இயக்குகின்றார்கள், எங்கிருந்து ட்ரோன்கள் வருகின்றன என்று துல்லியமாக இனங்காண முடியாத அளவுக்கு புதிய புதிய வகைகளான தொழில்நுட்பங்களை இந்த கவுதிப்படை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, செங்கடலில் பல நாட்டு கூட்டுப்படை இணைந்து கூட கவுதிகளை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு அங்கு அவர்கள் வீரியம் பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய தாக்குதல் முறை, தாக்குதல் வியூகம், தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்பன இதுவரை அமெரிக்கா பார்த்திராத வகையில் அமைந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக கவுதி படைக்கு மீதான தாக்குதலையும் பதிலடியையும் நாங்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் செங்கடலை பாதுகாப்பான கடலாக மாற்ற முடியவில்லை. செங்கடலினூடாக ஆஸ்திரேலியா, அமெரிக்க நட்பு நாடுகளின் கப்பல்கள் செல்வதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க முடியவில்லை. எனவே கவுதி படைகளின் கைதான் செங்கடலில் ஓங்கி இருப்பது என்பதை மறைமுகமாக தங்களுடைய தோல்வியை அமெரிக்க பென்டகனினுடைய துணைத் தலைவர் ஒத்துக்கொண்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது அமெரிக்க ஊடகங்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்காவின் விமானந்தாங்கி போர்க்கப்பலான USS Abraham Lincoln கவுதிகளின் இடைவிடாத தாக்குதல் காரணமாக செங்கடலை விட்டு வெளியேறி இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கையானது 3 மாத காலமாக அங்கு தங்கியிருந்து கவுதிகளை முறியடிப்பதற்கு மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கை முடிவடைந்திருப்பதை காட்டுவதாகவும், மேற்காசியாவை அமெரிக்க விமானந்தாங்கி கப்பல் குழு இல்லாமல் தற்போது பாதுகாக்க முடியுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். USS Harry S Truman மத்தியதரை கடலுக்கு செல்வதாகவும், ஆபிரகாம் லிங்கன் ஏமன் கவுதிகளின் தாக்குதல் காரணமாக அது திரும்ப மீண்டும் பழைய தளத்துக்கு செல்வதான அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இதுவரை செங்கடலில் இஸ்ரேல் அமெரிக்க கூட்டாளிகளுக்கு மிக பெரும் பாதுகாப்பாக நிறுத்தப்பட்ட USS Abraham Lincoln விமானந்தாங்கி கப்பல் செங்கடலில் இருந்து கவுதி தாக்குதலால் வெளியேற்றப்பட்டமை நிச்சயமாக கவுதிகளுக்கு ஒரு சாதகமான தன்மை ஏற்படுத்தும். இந்த நிலையில் கவுதிகளின் தாக்குதல் செங்கடலில் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து ரஷ்யாவின் உடைய எச்சரிக்கை காரணமாக, ஏனெனில் அமெரிக்காவின் உடைய ஏவுகணைகளை ரஷ்ய பிராந்தியத்துக்குள் பயன்படுத்தலாம் என்ற அறிவிப்பை ஜோ பைடன் திடீரென விடுத்திருக்கின்றார். அது தொடர்பான செய்திகளை நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். இதன் காரணமாக ரஷ்யா மிகப்பெரிய அளவில் கோபமடைந்திருக்கின்றார்கள். தேவைப்பட்டால் அணு ஆயுதங்களை பயன்படுத்தும் அளவுக்கு அணு ஆயுத சட்டங்களில், அணு ஆயுத நடைமுறைகளில் அவசரமாக விளாடிமிர் புடின் திருத்தங்களை செய்து நாடாளுமன்றத்தில் அதை ஒரு மசோதாவாக நிறைவேற்றி இருக்கின்றார். அதாவது ரஷ்யாவின் இறையாண்மைக்கு எதிராக ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால், அணு ஆயுதங்கள் என்று கிடையாது, பெரிய அளவிலான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டால் அதற்கு பதிலாக எங்களுடைய அணு ஆயுதங்களை அந்த நாட்டின் மீது களமிறக்குவதற்கு உரிய சட்டம் தற்போது அங்கு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிடமிருந்து சாத்தியமான மற்றும் குறிப்பிடத்தக்க வான்வெளி தாக்குதலை மேற்கோள் காட்டி உக்ரைன் தலைநகர் கீவில் இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அவசர அவசரமாக மூடப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அமெரிக்க நேட்டோ ஆயுதங்கள் ரஷ்யாவுக்குள் பயன்படுத்தும் என்ற அறிவிப்பை உக்ரைன் வெளியிட்ட பின்னரே ரஷ்யா மிகப்பெரிய அளவான ட்ரோன் ஏவுகணை தாக்குதலை உக்ரைனுக்குள் நடத்த தொடங்கிவிட்டார்கள். இந்த நிலையில் தான் உக்ரைன் தலைநகர் கீவில் அமைந்திருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அவசரமாக மூடப்பட்டிருக்கின்றது. மிகுந்த எச்சரிக்கையுடன் தூதரக ஊழியர்கள் வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைத்திருப்பதாக அமெரிக்கா அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக ரஷ்ய எல்லைக்குள் ஆழமான பிரான்ஸ் பிராந்தியத்தை தாக்க உக்ரைன் யுஎஸ் தயாரிப்பான ATMS பயன்படுத்தப்பட்ட ஒரு நாட்களுக்கு பின்னர் அமெரிக்காவில் தூதரகம் உக்ரைனில் மூடப்பட்டிருக்கின்றது என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. அதேபோல அமெரிக்க தயாரிப்புகளான நீண்ட தூர ஏவுகணைகளை ரஷ்யா மீது ஏவி தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதான செய்திகள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. 5 அமெரிக்காவினுடைய ஏவுகணைகள் ரஷ்யாவின் உடைய நிலப்பரப்புக்குள் ஏவப்பட்டதாகவும், ஆனால் அந்த 5ஐயும் தாம் சுட்டு வீழ்த்தி விட்டிருப்பதாக ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். இருந்த போதிலும் தங்களுடைய பிராந்தியத்துக்குள் அமெரிக்காவினுடைய ஏவுகணைகளை பயன்படுத்தியமைக்கு எதிராக உக்ரைனுக்கு மிக கடுமையான பதிலடியை நாங்கள் கொடுப்போம், நிச்சயமாக பதிலடி கொடுக்கப்படும் என்ற அறிவிப்பும் தற்போது ரஷ்யாவினால் வெளியிடப்பட்டுள்ளமை மேலும் இது பதற்றத்தை பெரும் பதற்றமாக மாற்றியிருக்கின்றது. அதுபோல அணு ஆயுத சீர்திருத்தத்தை புடின் செய்திருப்பதால் எந்த நேரத்திலும் ஒரு அணு ஆயுத தாக்குதலை அவர்கள் உக்ரைன் மீது நடத்தி விடுவார்களோ, இதனால் ஒரு தேர்ட் வேர்ல்டு வார், மூன்றாம் உலக யுத்தம் ஆரம்பித்து விடுமா என்ற அச்சம்தான் இன்றைய நாளில் உலக அரசியலை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு எழுந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான அச்சமாக எழுந்திருக்கின்றது. இந்த செய்திகள் முக்கியமாக நடைபெற்றுக் கொண்டிருக்க கடந்த 24 மணி நேரத்திலும் காசா முழுவதும் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி பீரங்கி ட்ரோன் தாக்குதலில் 21 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் 43 பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. இதுதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.